எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே 2025 ஜூன் 10 முதல் 30 வரை கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள், ராசி பலன்களை பொது பலன்களாக பார்ப்போம். இது உங்களுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி பிறவி ஜாதகத்திலே சந்திரன் ரிஷப ராசி கட்டத்திலே இருந்தால் பொதுவாக பொருந்தி வரும்படியாக கணித்து தருகின்றேன். அன்பு நேயர்களே, ரிஷபராசி என்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் நல்லவற்றை நினைத்து உயர நினைக்கும் போது அதற்கான உயரங்கள், சிறப்பு, உச்சம் தொடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது காரணம் சுப யோகம் என்பது அமைகிறது. உங்களுடைய ராசியிலிருந்து முன்பின் இருக்கக்கூடிய சுப கிரக யோகங்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுடைய முக தோற்றத்தை அழகாக்கும், உங்களுடைய பண்பு நலனை உருவாக்கும். ஆகையினாலே நல்லவற்றை பற்றினால் நல்லது இருக்கும். அதே சமயத்தில் ஏதேனும் சூழ்ச்சி, வஞ்சமனம் அல்லது எப்படியாவது உயர்ந்து விடலாம் என்று ஏதோ ஒன்றை செய்து உயர்ந்து விடலாம் என்று நல்ல பாதையிலிருந்து அகன்றாலும் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வருங்காலத்திலே வழிகளிலே சங்கடங்களை தரும். அதற்கு எந்த கிரகங்கள் காரணமாக இருக்கிறது என்றால் கேந்திரங்களிலே அமையக்கூடிய அசுப கிரகங்கள், ஒன்றிற்கும் மேற்பட்ட அசுப கிரகங்கள் கேந்திரங்களிலே அமைகிறது. உங்களுடைய ராசியிலேயே மாத துவக்கத்திலிருந்து மத்திய வாக்கு வரை சூரியன் அமர்ந்திருப்பது, அதன் பின்பு இரண்டாம் இடத்திற்கு சூரியன் செல்வார். ஆகையினாலே சற்று நல்லெண்ணம், கவனம், தெய்வ பக்தி, உடல்நலத்தின் மீது கூடுதல் அக்கறை தேவை. பொதுவாக இந்த மாதத்துல என்ன தேவை என்றால் குடும்ப உறுப்பினர்களோடு பரஸ்பரம் அன்பு, பாசம் இவற்றில் இருந்து தவறாமல் இருப்பது என்பது சிறப்பு. ஒருவேளை ரிஷபராசிக்காரர்கள் வெளியூரிலே இருக்கிறீர்கள், இல்லத்திற்கு திரும்ப வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி வரும்போது உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு எது பிடிக்குமோ அந்த சிறிய சிறிய பொருட்களை பரிசாக வாங்கி செல்வது என்பது நீங்கள் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை பறைசாற்றக்கூடிய விஷயமாக இருக்கும். வரக்கூடிய காலங்களிலே குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய அமைப்பை இது காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் புதன் மற்றும் குரு இணைந்து இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆதி யோகம் என்பது நிச்சயமாக எதிலுமே ஒரு நல்ல முடிவை எடுத்து வெற்றி பெறுவதற்கு நல்ல அமைப்புகளை காட்டக்கூடிய அற்புதம் இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் வாகன பயணம், மாணவர்களாக இருந்தால் பள்ளிக்கூட கல்வியிலே இருந்தால் கல்வியை தவிர வேறு எந்த விதத்திலும் நாட்டம் இருக்கக்கூடாது. கேளிக்கைகள், எப்போதுமே செல்போனிலேயே ஏதோ ஒரு ரீல்ஸை பார்த்து கொண்டு காலத்தை ஓட்டுவது என்றிருந்தால் அது சிக்கலை ஏற்படுத்தும். வாகனங்களை ஓட்டும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்கள் வாங்கும் போது அல்லது புதிய வீடு நிலம் வாங்கும் போது ஒரு அவசரம் படபடப்பு காட்டாமல் இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளிலும் கூட ஒரு படபடப்பு காட்டாமல் இருப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். சுக்கிரன் உங்களுக்கு மிக அற்புத சுகங்களை அள்ளித்தரக்கூடிய காலமாக அமைகிறது. காரணம் என்னவென்றால், 6ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்தில இருந்து விபரீத ராஜயோகம். எது கிடைக்காது என்று நினைத்தீர்களோ அது திடீரென்று கிடைக்கும். இது நடக்காது, இது எட்டாக்கனி, இந்த காய் புளிக்கும் என்று விட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போது பலிக்கும், பழம் இனிக்கும். ஆகையினால் அந்த சுக்கிரன் என்பது சுக்கிலத்தை தரும், நல்ல அற்புதங்களை தரும். ஆனால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப உறவுகள் அல்லாத வேறு உறவுகளிலே ஈடுபடுவது என்பது ஒரு தவறு, ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு என்பது அமைந்து விடுகிறது. கிரகங்களின் பொதுவான நிலைகள் இப்படி இருக்கிறது. பெரும்பாலும் நிதி சார்ந்த, பணம் சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் அனுகூலம் என்பது நிச்சயமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை, சிறு பிரச்சனை இருக்கிறது என்றால் அது வலுக்காமல் தடுத்து காத்துக் கொள்வது என்பதே ரிஷபராசி என்பவர்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள். உறவுகளுக்குள் பிரச்சனை இருந்தால் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை சில தெய்வ காரியங்கள், கோயிலுக்கு சென்று வருவது, சமுதாய சமூக பணிகளிலே நிகழ்ச்சிகளிலே சென்று கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுகிறது. குடும்ப மகிழ்ச்சி நிச்சயம் நன்றாக இருக்கும். அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. பெற்றோர்கள் உங்களோடு இருக்கிறார்கள் என்றால் அவருடைய உடல்நிலை சற்று கவனம். ஏனென்றால் அதிலே சில சிக்கல்கள் தென்படக்கூடிய கிரகநிலைகள் காட்டக்கூடிய நிலை இருக்கிறது. பணம் விஷயங்கள் சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். குறிப்பாக மின்னணு, பொறியியல் துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது உங்களுக்கு அனுகூலமாக ஒரு ஏற்றம், ஒரு வெற்றி, ஒரு சம்பள உயர்வு எல்லாம் காட்டுகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கான வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களிலே சென்று அல்லது உக்ர தெய்வ சன்னிதானங்கள், பெண் தெய்வ சன்னிதானங்கள் இருந்தாலும் சென்று ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். அதனோடு கூட பரிகாரமாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களோடு உடன் பிறந்தவர்கள், உங்களுக்கு பிறந்தவர்கள், இவர்களோடு முரண்பாடு இல்லாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். பிரச்சனைகள் இருந்தால் சீர் செய்து கொள்வதற்கான காலம் மாதம் ஆகினால் அதை சீர் செய்து கொள்ளுங்கள்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு பல அனுகூல பலன்கள் இருக்கிறது. மாத தொடக்கத்தில் இருந்த அந்த புதன் சூரியன் காம்பினேஷன் உங்களுடைய ராசியிலே ஏதேனும் ஒரு நல்ல எண்ணத்தை தந்திருக்கும். அந்த நல்ல எண்ணமாக இருக்கும்போது அந்த அந்த எண்ணத்திற்கு செயல் வடிவம் கொடுத்திருந்தீர்கள் என்றால் அது வெற்றியை நோக்கிய வருங்காலத்திற்கான ஒரு வளர்ச்சியை காட்டும். நிலம், வீடு, கட்டிடங்கள், வாகனங்கள் போன்ற சொத்துக்களின் மூலமாக நீங்கள் பயனடையக்கூடிய மாதமாக 2025 ஜூன் இருக்கிறது. இந்த மாதம் முழுக்க 12ஆம் வீட்டிலே சுக்கிரன் இருக்கிறார். ஆகையினால ஒரு வெக்கேஷன், சந்தோஷமாக வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், செலவு என்பது உங்களுடைய சந்தோஷத்திற்காகவும் வசதிக்காகவும் உங்களுடைய கிடைத்த வாய்ப்பை மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்குமான அற்புதங்கள் இருக்கும். திடீரென்று கிடைக்காமல் இருக்கிறது என்ற ஒரு கடன் அல்லது கொடுத்த கடன் வராமல் இருக்கிறது என்றால் அது சந்தோஷமாக செலவு செய்வோம் என்று ஒரு ஆபரணங்களை வாங்கி வைத்துக் கொள்வதற்கு கூட அமைப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே இந்த மாதத்திலே வாங்கக்கூடிய நகைகள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்நாள் காலம் வரை நிச்சயம் கூட உங்களோடு இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். முதலிலேயே சொன்னேன், இதற்கு முன்பும் சொன்னேன், மீண்டும் சொல்கிறேன். குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடு, மோதல் வரக்கூடிய, சண்டை வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் அதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உடல் நலம் நன்றாக இருந்தாலும் மனநலத்தை கெடுத்து விடக்கூடியது குடும்ப சண்டை. எந்த ஒரு தவறான வேலையிலும் சட்டத்திற்கு புறம்பான வேலையிலும் ஈடுபடாதீர்கள். அதிலும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ரிலேட்டிவ்ஸ், அவர்களோடு முரண்பாடு என்பது இருந்தால் அதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ரகசியங்களை காக்க வேண்டும். குடும்ப ரகசியங்கள், வாகனம் சார்ந்த ரகசியங்கள், கல்வியிலே உங்களுக்காய் வைத்திருக்கக்கூடிய ரகசியங்களை வெளியே சொல்லாதீர்கள். இது சில சமயத்துல ரகசியங்கள் வெளிப்பட்டு சிக்கலை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் கவனம். ரகசியங்களை சொல்வதற்கு பல நேரம் அமைந்து விடும். ஆனால் இந்த மாதம் அதற்கு ஜூன் 2025 அதற்கு சரியான மாதம் அல்ல. கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய ராகு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடியது. ஆகையினால ஏதோ ஒரு மாற்றம், வாகன மாற்றம், குடும்ப மாற்றம், வீடு மாற்றம், மாணவர்களுக்கு பள்ளிக்கூடம் மாற்றம் என்று இருக்கும். ஆகையினால் மாற்றம் என்றால் ஏற்றம் என்ற நிலைக்கு இருக்கிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. 7ஆம் தேதி ஜூன் துவங்கி செவ்வாயானவர் கிட்டத்தட்ட 28 ஜூலை வரை, அடுத்த மாதம் வரை, கடைசி வரை கேதுவோட இணைந்து இருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் குடும்ப விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனம். திருமண விஷயங்கள், திருமண உறவு அல்லது திருமணத்தை தாண்டிய உறவு என்றால் உடனடியாக சீர் செய்து அதை திருத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய உற்றார் உறவினர் மீது இருக்கக்கூடிய துவேஷங்களை சரி செய்து கொள்ளவில்லை என்றால் வரக்கூடிய காலத்தை வசந்த காலமாக வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் கைவிட வேண்டும். வருங்காலம் வசந்த காலமாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ரிலேட்டிவ்ஸ், அதாவது கணவன் என்றால் மனைவி, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய தாய் தந்தை, உங்களோடு உடன் பிறந்தவர்கள், தாத்தா பாட்டி, இந்த நிலையில் இருக்கக்கூடிய உறவுகளிலே உங்களால் ஏதேனும் மனக்கசப்பு இருக்கிறது என்றால் அது உங்களால் தான் என்று புரியாமல் இருந்திருப்பீர்கள். அதை புரிந்து சீர் செய்து கொள்வதற்கான தருணம் இது. இல்லை என்றால் வருங்காலத்தில் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இப்போது காலம் கனிந்திருக்கிறது. சனி பகவானே சந்தோஷத்தை தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய, அற்புதத்தை தரக்கூடிய அந்த நிலையிலே இருக்கிறார். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு லாபத்தை அள்ளித்தர காத்திருக்கிறார். ஆகினால்தான் அதிசயங்கள், லாபச்சனியினால் நிகழக்கூடிய சில அதிசயங்கள். இப்போது எல்லாவற்றையும் நேர்மறையாக நேர்மையாக மாற்றிக்கொண்டீர்கள் என்றால் ஒரு 2 வருடங்களுக்குள் வர இருக்கக்கூடிய ஏழரை சனியினுடைய அந்த பிரச்சனை என்பது உங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் சுமூகமாக கடந்து செல்லலாம். இல்லை என்றால் சற்று கூடுதல் உழைப்பு, கூடுதல் சுமை வந்துவிடும். ஆகையினால இப்போது முதல் கவனமாக இருங்கள். பண விஷயங்கள் எல்லாம் சனி பகவான் அள்ளித்தர காத்திருக்கிறார். எனவே பல்வேறு ஆதாரங்களிலிருந்து அதாவது மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது வீட்டிலே குரு பணத்தை, அதாவது குரு என்பது ஒரு விஷயத்தை பெரிதுபடுத்தும், கையிருப்பை பெரிதுபடுத்தும். ஏற்கனவே வங்கி கணக்கில மினிமம் பேலன்ஸ் தான் இருக்கிறது என்றால் இப்போது மேக்சிமம் பேலன்ஸ் உங்களுக்கு என்ன உரியதோ அது வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. 1000 ரூபாய் தான் வைத்திருக்க முடியும் என்று இருந்தவர்களுக்கு லட்சம் வரும், லட்சம் வைத்திருந்தவர்களுக்கு கோடி வரும். ஆகையினாலே குரு இருக்கும்போது அதிலும் அங்கேயே, அதாவது குரு யாருடைய வீட்டில் இருக்கிறார்? குரு புதனுடைய வீட்டில் இருக்கிறார். புதனும் அங்கேயே இருக்கும்போது அது மேலும் சில சிறப்புகளை தருகிறது. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை அப்படி கைப்பணம் அதிகமாக இருக்கிறது என்று, அதாவது லட்ச ரூபாய் இருக்கிறது, 2000 செலவு செய்தால் என்ன என்று செலவு செய்ய தோன்றும். அப்படி சிறுக சிறுக கரைத்தாலும் கூட அது கரைந்து விடக்கூடியதாக மாறும். ஆகையினாலே செலவுகளிலே கவனம். கவனம் எங்கு தேவை என்றால் செலவுகளிலே மிக முக்கிய கவனம் தேவை. 22ஆம் தேதி புதன் மூன்றாவது வீட்டிற்கு செல்லும் போது பணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், அது வரக்கூடியது அல்லது போகக்கூடியது, அதாவது வாங்கக்கூடியது கொடுக்கக்கூடிய பணமாக இருக்கலாம், அதில் பேச்சுவார்த்தைகள் துவங்கலாம். இது சார்ந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு விவாதித்து செயல்படுவது சிறப்பை ஏற்படுத்தும். பயணங்கள் தொடர்பாக சில செலவுகள் ஏற்படும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய 29 ஜூன் 2025 இது உங்களுக்கு பல சிறப்புகளை அள்ளித்தரும். ராசிநாதன் ராசியிலே இருந்து செழிப்பையும் அழகையும் பொலிவையும் உங்களை நீங்களே மெருகேற்றிக் கொள்ளக்கூடிய அற்புதத்தையும் செய்வார். வேலையிலே இருக்கிறீர்கள், ஒரு சம்பளத்திற்கு வேலைக்கு செல்கிறீர்கள் என்றால் பொருளாதார முன்னேற்றம் என்பது இருக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, நீண்ட நெடுநாட்களாக தடைபட்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். மகிழ்ச்சி என்பது இருக்கும். இதனால் உற்சாகம் பிறக்கும். மனதிலே மகிழ்ச்சி, உள்ளத்திலே தெளிவு, அதனால் முகத்திலே மலர்ச்சி என்பதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. மாணவர்கள் முதலிலே சொன்னேன், கல்வியை தவிர வேற எதிலும் நாட்டம் இருக்கக்கூடாது. கம்ப்யூட்டர் வைத்திருக்கிறேன், கையிலே செல்போன் வைத்திருக்கிறேன், இதெல்லாம் கல்விக்காக என்று வாங்கி வைத்துக் கொண்டு அதிலே விளையாட்டுத்தனமாக தேவையில்லாத விஷயங்களிலே நேரத்தை செலவிடும் போது நிச்சயம் அது உங்களுடைய பெற்றோர்களுடைய வருத்தம், உங்களுக்கு வருத்தத்தை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகையினால் அந்த கல்வியை தவிர அந்த விஷயங்கள், அதாவது தேவையற்ற விஷயங்களிலிருந்து உடனடியாக வெளியேறுங்கள். உயர்கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயம் நல்ல நல்ல புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் எல்லாம் திறக்கும், ஓப்பன் ஆகும். அதிலே அலட்சியமாக இல்லாமல் கையில் வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றிக்கான வழியை தேடுங்கள். நிச்சயமாக அரசு தேர்வு அல்லது அரசு சார்ந்த விஷயங்களிலே பணியில் செல்வதற்கு முயற்சி செய்பவர்களுக்கு இது ஒரு சாத்தியங்கள், அனுகூலங்கள் தரக்கூடிய மாசமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை மீது சந்தேகம் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பேசி தீர்த்து கொள்ளுங்கள். விஷயங்களை மோசமாக்கி கொள்ளாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய திருமண வயதிலே உள்ளவர்களுக்கு திருமண வாய்ப்பு ஏற்படும். வரக்கூடிய வாய்ப்புகளில் அலட்சியம் இருந்தால் நிச்சயம் அது உங்களுடைய கையிலிருந்து நழுவிவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உடல் நலம் சீராக இருக்கும். மனநலம், குடும்பத்திலே மகிழ்ச்சியை குறைத்து கொண்டீர்கள் என்றால் ஃபர்ஸ்ட் ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய நெருங்கிய உறவுகளில் பிரச்சனைகள் இருக்கிறது, அதை தீர்த்து கொள்ளாமல் தான் என்ற அகந்தையோடு இருந்து விட்டீர்கள் என்றால் ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போது வசந்தமாக இருக்கக்கூடியது வருங்காலத்திலே வருத்தமாகும். இப்போது மன வருத்தத்தை உங்களுடைய ஃபர்ஸ்ட் ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தினீர்கள் என்றால் அது சிக்கலை ஏற்படுத்தும். ஆகையினாலே பரிகாரம், உறவுகளை சீர்படுத்துங்கள். காலையிலே யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, குறைந்தது 10-20 நிமிட நடைபயிற்சி, சத்தான உணவு, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். மாதத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் 12, 13 ஆகிய நாட்கள், அதாவது ஜூன் 12, 13 மிக கவனம். ஏனென்றால் சந்திராஷ்டம தினங்கள், நீங்கள் நினைப்பது நடக்காமல் செல்வதற்கான வாய்ப்பு. நீங்கள் ஒன்று நினைக்கலாம், வேறொன்று நடக்கலாம். புதிய ஒப்பந்தங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய பயணங்களை மேற்கொள்வது நல்லது, மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய தேதிகள், அதாவது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய தேதிகள் என்றால் ஜூன் 12, 13, இது இரண்டும் சந்திராஷ்டம தினங்கள். அதற்கடுத்தது 21, 22, 23, 29, 30 ஆகிய தினங்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை உங்களுக்கு வாழ்க்கையிலே வளங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான அமைப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இப்பதிவை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.